கூட நான் பண்ணிக்கிட்டு இருக்கும் போது எனக்கு நியூஸ் கேட்டுச்சு அதாவது ஒரு திரைப்படத்தை பார்க்க போகும்போது அந்த திரைப்பட நடிகர் அங்கே வந்து அதனால மக்கள் வேகமாக ஓடி போயிட்டு ஒரு ஒரு பெண் ஆரம்பித்து அனுப்பிச்சுட்டு அது ஒரு பெரிய ஆக்சிடென்ட் அதுக்கு அந்த கதாநாயகனுக்கும் அவரும் ரொம்ப கஷ்டப்பட்டான் குழந்தை நடிகர்கள் சினிமாக்காரர்கள் எப்பொழுதுமே நாங்களும் ஒரு நாய்களை போடுவோம் ஏதோ இந்த இந்த கிராமத்தில் வந்து ஏதோ ஊருக்கு வந்து மைக்ரேட் ஆகி வந்து இந்த இப்போ கலைகள் பண்ணாங்க பார்த்தீங்களா அது மாதிரி இதை பண்ணி இதை பாருங்க இப்படி நாங்கள் ஆடி காட்டுறோம் இப்படி பாடி காட்டுறோம் நீங்கள் கொஞ்சம் கை தட்டுங்க இந்த மனிதர்கள் இன்னைக்கு வந்து ஆடினவங்க கொஞ்சம் கை கைத்தான் போகிறோம் அவங்க வாழ்க்கை போவோம் ஆனால் நாங்கள் கொஞ்சம் மாதிரி எங்களுக்கு கொஞ்சம் காசு கொடுங்க உங்கள் காசை வச்சு தான் நாங்கள் சாப்பிட்றோம் உங்கள் காசை வச்சு தான் நாங்கள் கார் வாங்குறோம் காசை வச்சு தான் எல்லாம் பண்ணுறோம் நான் கொஞ்ச நாளுக்கு முந்தைய வந்து ஏதோ ஒரு பெரிய படம் அந்த படம் ஃபெயிலியர் ஆகும்போது நிறைய ரசிகர்கள் வந்து பயங்கரமாக அதை வந்து விமர்சனம் பண்ணி பேசி அது எல்லா ஊருமே இருக்குது நான் என்னுடைய நன் என்னுடைய ஹஸ்டண்ட்டாக தான் சொல்றேன் இந்த படம் நியாயமாக இருக்கும் பட்சத்தில் நன்றாக இருக்கும் பட்சத்தில் இந்த பத்திரிகைக்களரும் பார்வையாளர்களும் இதை கொண்டு போய் சேர்க்காங்க அந்த படத்தில் நியாயமும் தர்மமும் இருந்தால் ஏன்னா அவங்க உரிமை இருக்குது அதுதான் சொல்ல முடியும் அசல்தா வேற வேற வேலை மேடையில் சொல்லி பண்ணான்னு தெரியல ஆக்சுவலா அதுல ஒரு உண்மை இருந்தா கூட போதும் நல்ல வெற்றி வச்சு கொண்டாடுவாங்க ஏதோ ஒரு வகையில் சில அசதி ஏன்னா இந்த வாழ்க்கை ரொம்ப அசதியா இருக்கு பார்க்க தெரியுது ஏன்னா அவங்களுக்கு வந்து ஓடிடி பிளாட்ஃபார்ம்ல அவ்வளவு படங்கள் இருக்கு வாழ்க்கையில வந்து ஒன்னேகால் வினாடியில பார்க்கக்கூடிய இன்ஸ்டாகிராம் இருக்கு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் பாக்குறோம் இதெல்லாம் மீறி நம்ம ஒரு நரேட்டிவ் சொல்லும்போது அந்த நரேட்டிவ் ரொம்ப பவர்ஃபுல்லா இருக்கணும்னு அவங்க ஆசைப்படுறாங்க அவங்க கேட்கறாங்க நம்மளும் படித்து வளர்கிறோம் அவங்க இரநூறு மடங்கு அவங்களும் பார்த்து பார்த்து படித்து வளர்றாங்க ஸோ ஒரு படம் அவங்களுக்கு நல்லா போது ரொம்ப கோபம் வந்துடுது வெகுண்டு வந்துடுது அவங்க நல்லா ஒரு கேமரா கொண்டு போய் காட்டிடுறோம் அதில் அந்த மனிதர்கள் வந்து தவறாக சில வார்த்தைகள் பேசுகிறாங்க அது ரொம்ப மனசு மருத்துவத்தை நடிகர்கள் நீ கொஞ்சம் கருணையோடு பார்த்துக்கணும் இந்த சொல்கிறதுக்கு நான் அச்சப்படலை நான் கங்குவா படம் நான் பார்க்கல இருந்தாலும் அந்த படம் அந்த படத்தை பற்றி விமர்சனங்கள்லாம் வந்துச்சு இன்னும் கொஞ்சம் கருணையோடு நீங்கள் பார்க்கணும் ஏன்னா சூர்யா போன்ற ஒரு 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 நல்ல நடிகர் ஒரு அழகான நடிகர் நம்ம வந்து பத்திரமாக பார்த்துக்கணும் எல்லாரையும் அவங்களெல்லாம் ஒரு சிவகுமார் மாதிரி ஆளுங்களை நல்லா யூஸ் பண்ணணும் இன்றைக்கி நம்ம கையில் வந்து சிவாஜி இல்லை நம்ம கையில் வந்து எம்ஜிஆர் இல்லை பெரிய பெரிய ஆளுங்கள் அவங்களோடலாம் பணியாற்றிய ஒரு சிவக்குமார்னு ஒரு மனிதன் இருக்கான் எவ்வளோ முக்கியமான மனிதன் அவங்க வீட்டில் வந்தவர் ரெண்டு குழந்தைகள் ரொம்ப நல்ல இப்போ நான் ஒன்னு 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 விமர்சனம் பண்ணேன் அடுத்து நீங்க சூர்யாக்கி கதை சொல்ல போறீங்க நான் சொல்லவே போறது லட்சம் படம் படம் நான் ஒத்துக்க மாட்டேன் பட் நான் கருணையோட பார்க்க சொல்றேன் ஏன்னா கருணையை பற்றி பேசும்போது நான் கருணையோட வரேன் ஒரு படத்தை வெற்றி பெறதுக்காக இந்த குழந்தைகள் நாங்கள்லாம் எவ்வளோ கஷ்டப்படுறோம்னா எவ்வளோ கஷ்டப்படுறோன்றதும் சொல்லி உங்கள்கிட்ட வந்து மடிவிற்கல கிட்டத்தட்ட வாழ்க்கையை மறந்துட்டு வேலை செஞ்சுக்கிறோம் அப்போ சின்ன ஒரு பேலன்ஸ் ஆக்சுவலி அதாவது ராக்கெட் என்ஜினியர்ஸ் சொல்லுவாங்க ஒரு பத்து வருஷம் கஷ்டப்பட்டு இருபத்தி நாலு மணி நேரம் ஒத்த சிந்தனையோட கான்ஸ்டன்ட் விஜிலன்ஸோட ஒரு ராக்கெட்டை டிசைன் பண்ணும்போது அது ஏதோ ஒரு சின்ன ஒரு ஒரு சின்ன வாயில் கொஞ்சம் பிரிஞ்சா கூட அது வானில வெடிச்சது ஒண்ணுமே பண்ண முடியல அப்படித்தான் சினிமாவும் பார்க்கலாம் ஒரு சினிமாவும் ஒரு ராக்கெட் என்ஜினியரிங் தான் ஒரு ஐநூறு கலைஞர்கள் கான்ஸ்டன்ட் விஜிலன்ட்டோட ஒரு திரைப்படத்தை அப்படியே ஒரு சின்ன சின்ன இளையாக இலையா இலையாக பண்ணுறாங்க சில டைம் ரொம்ப அங்கே அந்த அந்த மூத்த கலைஞர் ஒருத்தன் இருப்பாங்க அதை டேரெக்டர் ஒருத்தர் பார்ப்பாங்க அவங்க வந்து ஒரு ஒரு இறப்பை நோக்கி போகிற அளவுக்கு போகும்போது தான் ஒரு படைப்பு உருவாகுது அவங்க செத்து போவான் கடைசீலை அந்த லாங் அந்த நாளில் வந்து ஃபைனல் அந்த ஷாட்டு முடிஞ்சு அந்த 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 ஃபைனல் மிக்சிங் முடியும் போது பார்த்தீங்கன்னா வெளியே வரும்போது பார்த்தீங்கன்னா நல்ல ஞாபகம் இருக்கு ராஜீவ் மேனம் சொன்னதான் ஒரு ரூபாய் அது ஃபைனல் ஏதோ உள்ளே போகும்போது யாரையும் அது கீழே கிடக்குற அப்படி செதுல அப்படின்னா சார் ஒரு பேர் பாலான்னு சொன்னாராம் அதுதான் சேது ஒரு பாலா செத்து போகிற படம் அந்த டைம்ல தான் அந்த படம் உருவாக்குது ஆக்சுவலாக அப்போ ஒரு படம் உருவாகும் போது நம்ம வந்து படம் நல்லா இல்லைன்னு சொல்றதுக்கு ரொம்ப உரிமையாக இருக்கு ஏன்னா நீங்கள் நூற்றம்பது ரூபா கொடுப்பீங்க அப்புறம் ஒவ்வொரு பத்திரிகையாளரும் எல்லா சினிமா தெரிஞ்சு நான் முத முத நான் சொன்ன சித்திரம்பேசி பாத்து சொன்னேன் ஏவி நல்லா வெள்ளை சொன்ன ஒரு துளசி பண்ண அவர் நல்லா இல்லன்னு சொல்லி தான் நான் நல்லா இருந்திருக்கேன் சோ அவங்கதான் பத்திரிக்கை நம்மளும் ரொம்ப புரிஞ்சுக்கணும் இது ரெண்டு பேரும் கையை கோர்த்து படங்கள் நல்லா இருக்குனாலும் நல்லா இல்லாட்டினாலும் அதுல இல்லையா இப்படி ஏன் இப்படி பண்ணிருக்கணும் சொல்லலாம் சினிமாவை எல்லாத்தையும் நம்ம பத்திரமா பார்த்துக்கணும் ஏன்னா சினிமா மட்டும்தான் அறத்தையும் அழகையும் இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா என்ன ஒரு பெர்ஃபார்மன்ஸ் வாட் எனக்கு வந்து நீ நைட் ஃபுல்லாக பேசிகிட்டே இருக்கலாம் போல இந்த படம் இந்த மனிதர்களுக்காகவும் அந்த நடிகர்களுக்காகவும் ஓடணும்னு நான் வந்து கேட்டுக்கிறேன் நான் வரும்போது ரொம்ப டயர்டாக வந்தேன் ஆனால் ஒரு இரநூறு நாளுக்கு வந்து நான் சக்தியோடு இயங்கக்கூடிய அளவுக்கு இந்த மனிதர்கள் வந்து எனக்கு ஒரு எக்ஸ்ட்ரார்டினரியான ஒரு பெர்ஃபார்மன்ஸ் பார்த்தேன் இந்த இந்த பர்ஃபார்மன்ஸை யார் டிசைன் பண்ணாலும் தெரியல மேபி என்னுடைய டேரக்டர் டிசைன் பண்ணாலும் தெரியல ஏன்னா ஹூ ஓவர் டிசைன் இந்த மாதிரி ஒரு பெர்ஃபார்மன்ஸ் பண்ணவங்க வந்து ரொம்ப ஒரு அறிவான ரொம்ப மனதுக்கு ரொம்ப ரொம்ப எளிமையான மனிதர்கள் தான் அந்த மாதிரி சொல்ல முடியும் ஸோ மூடு பை தம் ஐ எம் ஸோ தேங்க்ஃபுல் டு தம் இந்த படம் ஓடுன்னு நான் நான் மனிதர்களை கேட்டுக்கிறேன் இந்த படம் நியாயமாக இருந்தால் ஓடுண்ட சக்தி பயப்படாத இல்லைன்னா அடுத்த படம் பண்ணுவோம் அதையும் ஒழுக்கமாக பண்ணுவோம் அதுதான் ரொம்ப முக்கியம் தேங்க்யூ ஸோ மச் இந்த படத்தில் ஏதோ ஒரு உண்மை இருக்குது இந்த படத்தில் ஏதோ ஒரு கருணை இருக்குது இந்த படத்தில் ஏதோ ஆரம்பம் இருக்குது தேங்க்யூ ஸோ மச்